Hi friends, today Sunday. Today என்ன ஸ்பெஷல்னால் சிக்கன் பிரியாணி செய்யலான்னு இருக்கோம். அதை எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கீ போடணும். கீ வந்து தேவை, ரொம்ப அதிகமாக வேண்டாம், கம்மியாக போடுங்க. அப்புறம் வந்து அந்த பட்டை, லவங்கம் அதெல்லாம் இலை, பிரிஞ்சி இலை அதெல்லாம் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சோம்பு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் வதங்குற வரையும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஆனியனும் க்ரீன் சில்லியும் போடுங்க, தேவைக்கேற்ப அளவு போடுங்க. அது போட்டு கொஞ்சம் வதக்கி கொஞ்சம் வணங்குற வரையும் வெயிட் பண்ணணும், வதக்குங்க. அப்புறம் அதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அடி பிடிக்காமல் கொஞ்சம் தீ விடாமல் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும், அது வரையும் கொஞ்சம் வதக்குங்க. அதுக்கப்புறம் புதினா போடுங்க. புதினா வந்து தேவைக்கேற்ப அளவு. அப்புறம் இப்போ சிக்கன் மிக்சிங் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வந்து சிக்கன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சில்லி பவுடர் போட்டு கொஞ்சமாக கர்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதை மிக்ஸ் பண்ணி இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஊற விடுங்க. அது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இதுவாகட்டும். அதான் கரெக்ட். காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ப அளவு நீங்கள் போட்டு அதை லைட்டாக மட்டும் லெமன் ஆனியன் வந்து இப்போது வதங்குது வதங்கிட்டுருக்கு. இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் இதுவானதுக்கப்புறம் நம்ம டொமேட்டோ போடுறதா இருக்கும். அது கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஃப்ளேவர் இதுவாக வர வரைக்கும் கொஞ்சம் வதக்கிட்டு அப்புறம் டொமேட்டோ போடுங்க. டொமேட்டோ போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா இதுவாக மிக்ஸ் பண்ணுங்கள். அது கொஞ்சம் எண்ணெயில் கொஞ்சம் நேரம் அந்த டொமேட்டோ வந்து கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வணங்கணும். வதக்கி கொஞ்சம் இதுவானதுக்கப்புறம் ஃப்ளேவர் இதுவானதுக்கப்புறம் நம்ம இப்போ சிக்கன் போடுறோம். சிக்கன் போட்டு மிக்ஸ் பண்ணணும்.
ஊற வச்சு வச்சுருந்தேன்.
நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சாலும் அந்த சிக்கன் எடுத்து இப்போ போட்டு மிக்ஸ் பண்ணுறோம்.
கண்டினியூ.
ஊற வச்ச சிக்கனை எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம நல்லா கொஞ்சம் சிக்கன் இதுவாக வர வரையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் விட்டிங்கன்னா அது கொஞ்சம் கரெக்டான லெவலில் இதுவாகிடும். கரெக்டாக இந்த அளவு பார்த்திங்கன்னா பத்து பேருக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் போட்டிருக்கோம். இப்போ இதில் என்ன போடுறோன்னா பிரியாணி மசாலா போடுறோம். பிரியாணி மசாலா போட்டால் கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் வாசனைலாம் நல்லாயிருக்குன்றதுனால அது ரொம்ப போட வேணாம், கொஞ்சம் மாமி கொஞ்சமாக மட்டும் போட்டால் போதும். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓகே, அந்த பிரியாணி மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதை மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் சிக்கன் அப்படியே கிரேவி ஆகிற அளவுக்கு கிரேவி ஆகிற அளவுக்கு இருந்தால் தான் அது கரெக்டான கன்சிஸ்டன்சி இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா தண்ணி ஊற்றணும். எது நம்ம எந்த அரிசி எந்த கப்பில் வந்து அரிசி மெஷர் பண்ணுமோ அதே கப்பில் நம்ம மிக்ஸ் பண்ணி அதே அளவில் இப்போ டூ கப் அரிசி போட்டோன்னா ஃபோர் கப்பு அளவில் நம்ம தண்ணி அதே க அதே கப்பில் அளந்து ஊற்றணும். ஊற்றி தண்ணி கொஞ்சம் இதுவானதுக்கப்புறம் இப்போது தண்ணி கொஞ்சம் லைட்டாக கொதிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம அரிசி போட்டிருக்கோம். அரிசி போட்டு கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் இப்போ இது பண்ணி விட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கணும். இது வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து டே பத்து பேருக்கு தேவையான அளவு நாங்கள் செய்கிறோம். அந்த அளவு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு எத் எத்தனை பேருக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி கம்மி கம்மியாகவும் அதிகமாகவும் மெஷர் பண்ணி இது பண்ணிக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையாக சூப்பராக இருக்கும். அரிசி போட்டு மிக்ஸ் பண்ணி
டீ சொன்னாங்க.
இப்போது வந்து கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுறணும். க்ளோஸ் பண்ணால் தான் இதுவாகும்.
அரிசி வேகாது. டீ வச்சு நெரு குடிச்சாங்க.
சொல்லு தலையில.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஊற்றி பாருங்க.
இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ரொம்ப கலர் ஆயிடுச்சு.
தெரியாம கொட்டிட்டேன், பரவாயில்ல விடு.
அதெல்லாம் ரொம்ப போடக்கூடாது, கம்மியாக தான் போடணும்.
கம்மியாக தான் போடு.